Welcome to Usha Easy Maths YouTube channel. நம்ம 10th மேக்ஸில் எடுத்துக்காட்டு எக்ஸாம்பிள் 1.20 பார்க்க போகிறோம். எஃப் ஆஃப் எக்ஸ் வந்து இதை இப்படி கொடுத்துருக்காங்க. ரூட்டுக்குள்ளே இந்த மாதிரி ஒரு எக்ஸ்ப்ரெஷன் கொடுத்துருக்காங்க, ஒரு கோவை ஒன்று கொடுத்துருக்காங்க. இதை வந்து இரு சார்புகளின் சேர்ப்பாக எழுதணும். அதாவது ரெண்டு ஃபங்க்ஷனுடைய காம்பினேஷனாக எழுதணும். எஃப் ஆஃப் எக்ஸுங்கிறது ரெண்டு ஃபங்க்ஷனாக பிரியணும்னு சொல்கிறாங்க. நான் F1 F2ன்னு ரெண்டாக எடுத்திருக்கிறேன். இந்த F1ங்கிறது என்ன அப்படின்னா, இந்த எஃப் ஆஃப் எக்ஸ் எடுத்தோன்னா நம்ம என்ன போடுறோம்? ரூட்டு போடுறோம். இது எக்ஸில் வரக்கூடிய ஒரு எக்ஸ்ப்ரெஷன் இல்லையா? அதனால் ரூட்டை வந்து நான் F1ன்னு எடுத்திருக்கிறேன். ரூட் ஆஃப் அது எக்ஸில் எக்ஸ்ப்ரெஷனுங்கிறனால உள்ள எக்ஸ் எழுதியிருக்கு. ரூட்டை வந்து நான் F1ஆக எடுத்திருக்கேன். உள்ளே இருக்கக்கூடியது அத்தனையும் எடுத்து எழுதி அதை F2வாக வச்சுருக்கேன். ஓகேவா? அப்போ எஃப் ஆஃப் எக்ஸை நம்ம எப்படி எழுதலாம்? முதல்ல ரூட்டுக்கு பதிலாக F1, அடுத்த உள்ளுக்குள்ளே இந்த டேர்முக்கு பதிலாக F2 of X. இது எக்ஸில் வரக்கூடிய ஒரு எக்ஸ்பிரஷன் கோவை. அதனால் எஃப் ஆஃப் எக்ஸ் எப்படி எழுதலாம்? F1 F2ங்கிற ரெண்டு சார்புகளுடைய சேர்ப்பாக நம்ம எழுதியிருக்கிறோம். ஓகேவா? ரெண்டு ஃபங்க்ஷனுடைய காம்பினேஷனாக நம்ம எழுதியிருக்கோம். இவ்வளோதான். இது முக்கியமான கொஷின், 2 மார்க் கொஷினில் வரும். ஓகே.